ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா வந்து பாடுனாங்களே, மௌலிது ஓதுனாங்களே, எங்க வச்சு மௌலிது ஓதுனாங்க? மஸ்ஜிதுல வச்சு தான். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அவங்களுக்கு ஒரு மேடையே போட்டு கொடுக்கப்படும். மெம்பர்னு வருது, மெம்பர்னா மேடை, மேடை போட்டு கொடுத்து நீங்க அதுல பாடுங்கம்பாங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே இத்தகைய சிறப்பு, மகத்துவம், மாண்பு மிக்க ஒரு அற்புதமான மௌலிது ஷெரீப். நிறைய மௌலிதுகளை நம்ம பார்க்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கவிதையாக்கம் மௌலிதுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமாக இருக்குது. பர்சஞ்சி மௌலிதுன்னு இருக்குது, சுபான மௌலிதுன்னு இருக்குது, பாஜூரி மௌலிதுன்னு இருக்குது, புர்தா இருக்குது, எல்லாம் மௌலிதுகள் தான். ஆனால் இன்னைக்கு வந்து உலகெங்கிலும் அதிகமாக ஓதப்படக்கூடியது எதுன்னு சொல்லி பார்த்தா ரெண்டு மௌலிதை நம்ம அதிகமாக பார்க்குறோம். ஒன்று பர்சஞ்சி, இன்னொன்று சுபான மௌலிது. தமிழ் பேசக்கூடியவங்களும் சரி, மலேசியா அதே மாதிரி புருணை போன்ற நாடுகளில் போய் பார்த்தாலும் இந்த சுபான மௌலிது அங்கெல்லாம் ஓதப்படுது. ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் இவங்க சொல்ற மாதிரி நாம தான் ஓதிக்கிட்டு இருக்கிறோம், அரபுகள்லாம் ஓதலைன்னு பச்சை பொய் அது. அரபுகளினுடைய மௌலிது மஜ்லிஸ்ல மக்காவிலேயே நான் கலந்திருக்கிறேன். பக்கா அரபிகள் சாதாத்மார்கள் நடத்தக்கூடியது. அந்த நடந்த நிகழ்வுக்கு, அந்த நடந்த நிகழ்ச்சி புர்தா நிகழ்ச்சி, அந்த நடந்த நிகழ்ச்சிக்கு காபாவுடைய சாவி இருக்குமே வச்சிருப்பாங்களே, அவங்க வர்றாங்க. நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன். காபாவினுடைய சாவியை வைத்திருக்கக்கூடிய அந்த பெருமகனார் அந்த மஜ்லிஸ்ல, நாத்து மஜ்லிஸ்ல கலந்துகிட்டாங்க, புர்தா மஜ்லிஸ்ல கலந்துகிட்டாங்க. முடிஞ்ச பிறகு எல்லாருக்கும் சாப்பாடு. ஒவ்வொரு வெள்ளி பின்னேரம் சனி இரவு நடக்குது, மக்கால நடக்குது, இன்னைக்கு நடக்குது. உம்ராவுக்கு போனா நீங்க போலாம். மக்காவினுடைய ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல அது இருக்கு அவங்களுடைய வீடு. பஸ் பஸ்ஸா வந்து இறங்குறாங்க ஆட்கள் அந்த டைம்ல. ஆனா அதை ஆரம்பிக்கிறது சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்குது, ராத்திரி பதினோரு மணிக்கு தான் முடியும். இடையில மகரி ஜமாத்துக்கு இஷா ஜமாத்துக்கு கேட்படுறாங்க. இஷா ஜமாத்து மகரி ஜமாத்து அங்கேயே நடந்துருது. அந்த நிகழ்வு அஞ்சு மணி, கிட்டத்தட்ட நாளை முக்கால் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அசரை தொழுதுட்டு ஆரம்பிக்கிறாங்க. அசரங்க ஜமாத்து நடக்குது, தொழுகையை முடிச்சு ஆரம்பிக்கிறாங்க. மகரிபுக்கு கேப்பு, இஷாவுக்கு கேப்பு, அங்கே ஜமாத்து நடக்குது, திருப்பி அங்கேயே நடக்குது. ஆனா இடையில டீ கொடுக்குறாங்க, கஹவா கொடுக்குறாங்க, ஈச்சப்பழம், பிஸ்கெட்டு, அது இதுன்னு வந்துகிட்டே இருக்கு. சமோசா அது இது நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பாடு வச்சு வெளியில போகும்போது ஆளுக்கு ஒரு ஒரு ரியால், புது நோட்டு, ஆளுக்கு ஒரு ஒரு ரியால் என்ன செய்றாங்க, பறக்கத்துக்கு சும்மா ஒரு தபர்ருக்காக ஒரு ரியாலை கொடுக்குறாங்க. பதினொன்று பதினொன்னரை வரைக்கும் ஆயிடுது. இன்னைக்கு அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இவங்க சொல்றாங்க அரபு நாட்டிலாம் அது இல்லைன்னு. சங்கையானவர்களே, இப்படி எல்லா காலங்களிலும் எல்லா ஊர்களிலும் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நாம் சான்றாக இருக்கிறோம். பல நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கிறோம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலிது ஷெரீஃபை நம்ம என்ன செய்யணும், மன நிறைவோட ஓதணும். குறைந்தபட்சம் வீடுகள்லையும் பிள்ளைகள்லாம் வச்சு ஓதணும்.
ஒரு டைமில் பள்ளியில் ஓதக்கூடிய நேரத்தை தவிர்த்து வேறு காலையில் ஒரு நேரம், ஒரு அசலே ஏதாவது ஒரு நேரத்தில் உட்காந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியை கொடுக்கணும், குழந்தைகளுக்கு அந்த பயிற்சியை கொடுக்கணும். அதெல்லாம் செய்யுங்க. அதனால தான் இந்த இதெல்லாம் செய்யாததுனால தான் நம்முடைய பிள்ளைகள்லாம் வழி தவறி போயிட்டு இருக்கிறாங்க. அதை மேலே மஹப்பத்தையும் ஒரு எஷ்கையும் நம்ம ஏற்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை ஆஷிக்கின்களாக உருவாக்குவோமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட முஹிப்பீன்கள், முத்தியீன்கள், ஆஷிக்கீன்களினுடைய கூட்டத்திலே இணைத்து அருள்பாலிப்பானாக. இந்த புனிதமான ரபியுல் அவ்வல் ஷரீஃப் இது இதன் மூலமாக இதனுடைய பரக்கத்தை கொண்டு வல்ல அல்லாஹ் எல்லா முசீபத்துகளையும் எல்லா சங்கடங்களையும் நீக்கி எல்லோருக்கும் முழுமையான ஆஃபியத்தையும் ராகத்தையும் தந்து கடந்த காலத்தை விட சிறப்பாக நாம் செயல்படுவதற்கும் இந்த சமூக பணியிலே ஈடுபடுவதற்கும் இங்கும் இந்த நாட்டிலும் உலகெங்கிலும் முஸ்லீம்கள் நிம்மதியாகவும் அச்சமற்ற தன்மையிலும் வாழ்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.